அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன், சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷ்ஷிரன் வ நதீரா லிதுமினூ பில்லாஹி வ ரசூலிஹி வ துஅஸ்ஸிரூஹு வ துவக்கிரூஹு வ துஸப்பிஹூஹு புக்ரத்தன் வ அஸீலா. ஸதகல்லாஹுல் அஸீம். பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த புண்ணியமே நிறைந்த இந்த ரபியுல் அவ்வல் மாதத்திலே புர்தா ஷரீஃப் மஜ்லிஸ் ஓதி நிறைவேற்றிருக்கும் இந்த நல்ல நேரத்திலே நமது அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு சில விஷயங்களை நினைவுபடுத்த விரும்புகிறேன். என்னவென்றால், நமது உயிருக்கும் உயிரான, நமது உயிரை விட மேலான நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது நாம் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறோமா இல்லையா? நம்மளை விட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மின் மீது தாய் தந்தை எல்லாத்தையும் விட அவர்கள் கூடுதலான பாசம் பிரியம் வைத்திருக்கிறார்கள். குர்ஆனை நாம் அதிகம் ஓதுகிறோம். பொருள் தெரியாததினால், நாம் மனப்பாடம் பண்றதுனால பொருள் தெரியாதனால அதனுடைய வேல்யூ என்னன்னு நமக்கு தெரியல. இந்த உம்மத்தின் மீது, இந்த மக்களின் மீது மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டிலும் அக்கறையும் பேரன்பும் வேறு யாரும் கொண்டிருக்க முடியாது. அல்லாஹ் லஅல்லக பாஹியுன் நஃப்ஸக, இந்த மக்கள் ஈமான் கொள்ளாம இருக்காங்களேன்னு பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்து நினைத்து ஃபீல் பண்ணி உருகி, அப்ப எப்படி சொல்லுவாங்கல்ல, உருகி ஓடா போயிட்டாங்கண்டு, அந்த உணர்வை படைத்த ரப்புல் ஆலமீன் விளங்கி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், நபியே லஅல்லக பாஹியுன் நஃப்ஸக, உங்களை நீங்களே அழித்துக் கொள்வீர்கள் போல, உங்களை நீங்க மாற்றிக்கிறீங்க போல தெரியுது. சுபஹானல்லாஹ். அதை தாண்டி மூமின்களாகிய நம்மின் மீது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு கருணையோடும் கிருபையோடும் அக்கறையோடும் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு சூரத்து தௌபால நம்ம கடைசியா ஓதுறோம்லமா, நம்ம மஜ்லிஸ் எல்லாம் ஓதுவோம்ல, லகத் ஜாஅக்கும் ரசூலும், ஃபர்ஸ்ட் கிளாஸான ஆயத். அதுல அல்லாஹ் சொல்றான் பாருங்க, தனக்குண்டான ரெண்டு சிஃபத்து, அல்லாஹ்வுக்கு உண்டான அஸ்மாவுல் ஹுஸ்னால ரவுஃப் ரஹீம் இருக்கும். அந்த ரெண்டு பேரு ரவுஃப் ரஹீம்னா ரொம்ப கிருபை இரக்கம் உள்ளவங்களுக்கு சொல்றது. அல்லாஹ் அந்த ரெண்டு பேரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சொல்றான். குர்ஆன்ல வருது, இந்த நபி எப்படி தெரியுமா? அசீசுன் அலைஹி மா அனித்தும், நீங்க கஷ்டப்படுறது அவங்களுக்கு என்னமா இருக்கும்? சிரமமா இருக்கும். நம்ம கஷ்டப்படுறது, நம்ம சிரமப்படுறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு என்னவா இருக்குமா? அவங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டப்படுமா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி கேட்டான், ஹரீசுன் அலைக்கும், நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு உங்க மேல ரொம்ப பேராவல் கொண்டிருப்பார். அந்த நபியை பத்தி அல்லாஹ் சொல்றான், பில் முஃமினீன ரஊஃபுன் ரஹீமுன், முஃமின்கள் மேல ரொம்ப கருணையோடும் கிருபையோடு இந்த நபி இருக்காங்க, ரவுஃபா இருக்காங்க, ரஹீமா இருக்காங்கன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பாருங்க, நமக்கு நாளை மறுமையில மஹ்ஷர் மைதானத்துல நம்மளை எல்லாரும் கைவிட்டுருவாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீ வ உம்மிஹி வ அபி வ சாஹிபதிஹி வ பனி, அந்த அந்த லிகுல்லி இம்ரியின் மின்ஹும் யௌமைதின் ஷஅனு யுக்னி. மனுஷன் வெருண்டு ஓடுவான். யாரை விட்டு? தன்னுடைய சகோதரனை விட்டும் விரண்டு ஓடுவான், தன் தாயை விட்டும், தன் தந்தையை விட்டும், தன் மனைவி மக்களை விட்டும் விரண்டு ஓடுவான். ஒவ்வொருத்தவங்களும் அவங்க செல்ஃபியூஸா அவங்கவுங்க இதுல என்ன இருப்பாங்க, தப்பிக்கணுமே குழப்பமே, மனுஷர்ல இருந்து என்ன செய்யணும், கேள்வி கணக்கில் தப்பிக்கணும், அவங்க அவங்க காரியங்கள்ல இருப்பாங்க. இப்ப எல்லாரும் கைவிட்டு விடுவார்கள். அப்ப அங்க கை கொடுக்கும் ஒரு கருணையோடு உள்ள ஒரு கரம் யார் தெரியுமா? ஷஃபாத் செய்யறதுக்கு யார் வருவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் அல்லாஹ் தஆலா வச்சுக்கிறான். இந்த உலகத்துல ஒவ்வொரு நபிமார்கள் கேட்டா அல்லாஹ் கொடுப்பான். ஆனா ஸ்பெஷலா அந்த உம்மத்துக்கு ஒரு துவா ஸ்பெஷலா அல்லாஹ் கொடுக்குறான். அதை கேட்டா மறுக்காம கொடுப்பானா. சஹீஹுல் புகாரில் ஒரு ஹதீஸ் வருது, லிக்குல்லி நபியின் தஅவத்துன் முஸ்தஜாபா, ஒவ்வொரு நபிக்கும் பதிலளிக்கப்படக்கூடிய, கேட்டா கிடைக்கும், மறுக்கப்படாமல் ஒரு துவாவை அல்லாஹ் கொடுத்தான். எல்லா நபிமார்களும் அந்த ஒரு துவாவை, ஸ்பெஷலான துவாவை இந்த உலகத்துல கேட்டு முடிச்சுட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கருணையை பாருங்க, இன்னி இஹ்தபஅது தஅவதி ஷஃபாஅத்தன் லி உம்மத்தி யௌமல் கியாமா, எனக்காக உள்ள அந்த துவாவை நான் பத்திரப்படுத்தி வச்சுக்கிறேன், நாளை மறுமை நாளையில என்னுடைய உம்மத்துக்கு நான் பரிஞ்சு பேசுறதுக்காக. சுப்ஹானல்லாஹ். ஸலவாத் சொல்லுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். தாய் தந்தை எல்லாரும் மனைவி மக்கள்லாம் கைவிடக்கூடிய நாளையில அந்த ஒரு துவாவை நமக்காக வேண்டி அல்லாஹ்ட்ட பரிஞ்சு பேசுறதுக்கா வச்சிருக்காங்களே. வாங்க பாயிண்ட்டுக்கு வாங்க. இவ்வளவு பாசம் இந்த உலகத்துல வாழும்போதும் பாசம், கபூர்லையும் இருந்து நமக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு மறுமை நாளிலும் கை கொடுக்கும் அந்த கருணையுடைய கரத்துக்கு, அந்த கருணை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நம்ம என்ன செய்ய போறோம்? நம்ம என்ன செய்ய போறோம்? நான் ஓதி காட்டினால அந்த ஆயத்துல சூரத்துல் ஃபத்ஹ்ல தானே வருது, லிதுமினு பில்லாஹி வ ரசூலிஹி வ துஅஸ்ஸிரூஹு வ துவக்கிரூஹு. அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நாம செய்யற ஹக்கு என்ன, கடமை என்ன? அவங்கள ஈமான் கொள்ளணும், அவங்க வழி நின்று நடக்கணும், அப்படிலாம் இருக்கு இல்லையா? அல்லாஹ் சொல்றான் வ துஅஸ்ஸிரூஹு வ துவக்கிரூஹு. என்ன விளக்கம்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியப்படுத்தணுங்கிறான். அந்த கண்ணியம் அவங்க மேல நம்ம பாசம் வச்சிருக்கோம்லம்மா, அந்த பாசத்தின் வெளிப்பாடா அவங்களுக்கு செய்யற நன்றி கடன் என்ன தெரியுமா? நம்ம என்னதான் செஞ்சாலும் ஃபுல்ஃபில் ஆகாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு செஞ்ச அந்த பேரு உதவிக்கு நாம என்ன செஞ்சாலும் என்ன செய்யாது, அந்த நன்றி கடன் தீராகாதுமா. ஆனா ஒன்னே ஒண்ணு இருக்குது, என்ன தெரியுமா? சொல்லுங்க சொல்லுங்க. மாஷா அல்லாஹ். அண்ணா ஒரு கிஃப்ட் கொடுங்க. இதுதான் இந்த சப்ஜெக்ட். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு சில காரணங்கள் இருக்கு. சொன்னார், அவளுக்கு ஒரு அன்பளிப்பு செய்ய நான் கொடுக்கிறேன். மாஷா அல்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். கேளுங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நாம செய்யற ஓரளவுக்கு நன்றி கடன் என்ன தெரியுமா? அவங்க மேல நம்ம சலாத்தும் சலாமும் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோமா? இந்த அமலினுடைய முக்கியத்துவம் என்ன, இதனுடைய கணம் என்ன அப்படிங்கறத நீங்க பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அல் அஹ்ஸாப்ல நம்ம இந்த உம்மத்துல எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பரிச்சயமான ஆயத், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் வ பாரிக். இந்த ஆயத்துல நிச்சயமா அல்லாஹ்வும் அவனது மலக்குமார்களும் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்களா, அவங்க மேல ஸலவாத்து சொல்லுகிறார்கள். ஆதலால் அல்லாஹ் நம்மள சொல்றான், மூமின்களே நம்மளை கூப்பிட்டு நீங்களும் அந்த நபியின் மீது ஸலாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளை போடுறான். பாருங்க பிள்ளைங்களா, பாருங்கம்மா, இது முக்கியமான பாயிண்ட். என்னன்னு கேட்டா, நீங்க ஹாஃபிஸாக்கள் இருக்கீங்க, குர்ஆனை மனப்பாடமாக்கிக்கிட்டு இருக்கீங்க. குர்ஆன்ல பல இடங்கள்ல யா ஐயுஹல்லதீன ஆமனுன்னு வரும். இந்த யா ஐயுஹல்லதீன ஆமனுன்னா என்ன தெரியுமா அர்த்தம்?
ஓ இறை நம்பிக்கையாளர்களே, மூமின்களேன்னு நம்மளை கூப்பிட்டு அல்லாஹ் ஒரு விஷயத்தை கட்டளைய கடமையை இப்படி செய்யுங்க, தொழுவுங்க, நோம்பு முடிங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திபா அலைக்குமுஸ் சியாம் கமா குத்திபா அலல், இப்படி ஒவ்வொன்றையும் சொல்லுவான். ஒவ்வொரு சட்டங்களையும் கடமைகளையும் சொல்லுவான். எப்படி கூப்பிட்டு சொல்லுவான்? மூமின் முஸ்லிம் நமக்கு எப்படி கூப்பிட்டு சொல்லுவான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு கூப்பிட்டு சொல்லுவான். இந்த மாதிரியா குர்ஆன்ல யா அய்யுஹல்லதீன ஆமனு 89 இடங்களில் வருகிறது. இந்த 89 இடங்கள்லையும் வரக்கூடிய அந்த ஆயத்துல ரெண்டு சூறாக்கள் யா அய்யுஹல்லதீன ஆமனுன்னு ஆரம்பிக்குது. ஒன்னு சூரா அல் மாயிதா, ஒன்னு சூரா அல் ஹுஜராத். ஆக மொத்தத்துல 89 யா அய்யுஹல்லதீன ஆமனு வருதா? அதுல எல்லாமே ஒரு ஆயத்தினுடைய துவக்கத்தில் தான் யா அய்யுஹல்லதீன ஆமனுன்னு வரும். ஆனா விதி விலக்கு இந்த ஸலவாத்தை பத்தி அல்லாஹ் நமக்கு சட்டம் போடுறான் பாருங்க, கட்டளையிடான் பாருங்க. இந்த ஆயத்துல ஆரம்பத்திலே வருது, ஆயத்து ஸ்டார்டிங்லேயே வருது. விளங்குங்க, நல்லா புரிஞ்சுக்கணுங்க ஸலவாத்துடைய மகிமை என்னன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க. எடுத்த உடனே யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹின்னு சொல்லல மூமின்களே. எங்கேயுமே பாருங்க, ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அல்லாஹ் ஏவலை சொல்ல மாட்டான். ஒரு என்ன ஏவலை சொல்லிட்டு இந்த விஷயத்தை கண்டென்ட் என்னங்கிறது பின்னாடி சொல்லுவான். குர்ஆனுடைய அந்த நெடுகளும் பார்க்கலாம். ஆனால் இங்கே அல்லாஹ் மெசேஜை முன்னாடி வைக்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு என்ன செய்யறான், பின்னால வைக்கிறான். இங்கதான் விளக்குறாங்க நமக்கு தஃசீர்ல, இந்த ஆயத்து மட்டும் தவிர யா அய்யுஹல்லதீன ஆமனுங்கிற ஒரு ஆயத்திற்கு இடையில வந்திருக்கு. என்ன தெரியுமா காரணம்? அல்லாஹு தாலா ஸலவாத் எப்படிப்பட்ட அமல், இபாதத்து அலீமா, பெரிய அமல். இந்த ஸலவாத்துங்கிறது நம்ம ஸலவாத் ஓதுறோம் பார்த்தீங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் ஓதுறோம்லம்மா, சொல்லுங்க அல்லாஹும்ம ஸல்லி அலா. இந்த ஸலவாத் வந்து பெரிய அமல் அப்படிங்கிறதுக்கு விளங்கிக்கிறங்க. அல்லாஹு தாலா எடுத்த உடனே யா அய்யுஹல்லதீன ஆமனு சொல்லல. என்ன தெரியுமா சொல்றான்? நான் முதல்ல அல்லாஹ் சொல்றான், தன்னை முற்படுத்துறான். இமாம் சஹாவி ரஹிமஹுல்லா பெரிய மார்க் அறிஞர், அவங்க சொல்றாங்க, வேற எந்த நபிக்கும் மாஃபில் குர்ஆனி வகைரி, குர்ஆன்லயோ குர்ஆன் அல்லாத விஷயங்கள்லயோ வேற யாருக்கும் இப்படி அல்லாஹ் சொல்லலை, இந்த அமைப்புல சொல்லலை எந்த நபிமார்களுக்கு. இது ஹுசூசியத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மட்டும் சொல்றான் அல்லாஹ். அல்லாஹ் எப்படி சொல்றான் தெரியுமா? நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனது மலக்குகளும் யுஸல்லூன என்ன அர்த்தம்? ஸலவாத்து சொல்கிறார்கள். இதற்கு அரபி இலக்கணத்தில் என்ன தெரியுமா பொருள்? ஸ்டாண்டர்டு அப்படிங்கிற மீனிங் வைக்கணும். சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இது கிராமர் தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் தெரியும், அரபி இலக்கணம் படிச்சவங்க. இது சொல்லுங்கன்னா என்ன பொருள்? ஸலவாத்து சொன்னாங்கன்றல்ல, பாஸ்ட் டென்ஸ் கிடையாது, ஃபியூச்சர் டென்ஸ் கிடையாது, எப்பயும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன அல்லாஹ்வும் மலக்குமார் என்ன செய்றாங்க? ஸலவாத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப இந்த அமல் என்ன? இந்த அமலுக்கு என்ன இல்ல, அழிவில்லை. என்னதுல ஹய்யுல் கய்யூம் அல்லாஹ், அவன் அழிவில்லாதவன். அப்ப இந்த அமல் நடந்துகிட்டே இருக்கா? ஆனால் அல்லாஹ்வுடைய சலவாத்துக்கும் மலக்குமார்கள் மூமின்களுடைய சலவாத்துக்கும் டிஃபரெண்ட் இருக்கு. நான் முந்தைய காலங்கள் சொல்லியிருக்கேன், நான் மீண்டும் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ், கவனிங்க. அல்லாஹ் சொல்றான் பாருங்க, வேற யாருக்கும் இப்படி சொல்லப்படலை இந்த அமைப்புல. முதல்ல நான் சொல்றேன், என் மலக்கு சொல்றாங்க, யார் மேல? நபியின் மீது சலவா சொல்றாங்கன்னு சொல்லி போட்டு தான் அதுக்கப்புறம் நம்மளை கூப்பிட்டு நீங்க சலவா சொல்லுங்க, சலாம் சொல்லுங்க. இமாம் இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி விளக்கம் எழுதுறாங்க குர்ஆனுடைய விரிவுரைகள்ல, அல்லாஹு தாலா தனக்கு நெருக்கமான மலாயிக்கத்துல் முகர்ரபீன் மலக்குமார்களை கூப்பிட்டு அல்லாஹ் சலவாத்து சொல்றான்னா என்னன்னு கேட்டா, மலக்குமார்கள்ட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் நபியை பத்தி புகழ்ந்து பேசுறான். அப்ப மலக்குமார்கள் என்ன செய்யறாங்க? அல்லாஹ் பேசுறதுக்கு பிறகு அல்லாஹ் மலக்குமார்கள் என்ன செய்யறாங்க? அவங்க சலவாத் சொல்றாங்க, அவங்க துவா கேட்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு. இப்ப விண்ணில் உள்ளவர்கள் சலவாத் சொல்கிறார்கள், அல்லாஹு தாலா இந்த மண்ணில் உள்ளவர்களுக்கு கட்டளை போடுறான், நீங்களும் என்ன செய்யுங்க, சலவா சொல்லுங்க, சலாம் சொல்லுங்க அப்படின்ட்டு டோட்டல் மண்ணிலும் விண்ணிலும் எல்லாவற்றிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல சலவாத்துங்கிற அமல் என்ன செய்ய சொல்லு அல்லாஹ் சொல்லி அந்த அமல் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, நடந்துகிட்டே இருக்குமாத்தா, நடந்துகிட்டே இருக்குது அந்த சலவாத்துங்கிற அமல். விளங்கிட்டீங்களா? இந்த சலவாத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம கண்டிப்பா வந்து அல்லாஹ் கட்டளை போட்டிருக்கான், அல்லாஹ் கட்டளை போட்டிருக்கான் பாருங்க. நீங்க சலவா சொல்லுங்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இது வந்து அம்ரு முத்லக்கும்பாங்க அடிப்படை சட்டத்துல. இது பொதுவான ஏவல், நேரங்காலம் கிடையாது, வரையறை கிடையாது. ஆனா அல்லாம காதியால் ரஹமத்துல்லாங்கிற பெரிய அறிஞர் சொல்றாங்க, ஒரு முஸ்லீமாகப்பட்டவர் வாழ்க்கையில ஒரு நாளாச்சும் ஒரு தடவையாச்சும் என்ன செஞ்சிடணுமா, சலவாத்து சொல்லிடணும், கட்டாய கடமை. ஆனா அடுத்தடுத்து செய்யறதுன்னா சுன்னத்து முஸ்தஹப்பா என்ன. ஆனா இந்த சலவாத்துக்கு பாருங்க வரையறை கிடையாது, இந்த நேரம்னு கிடையாது, இந்த ஒக்துன்னு கிடையாது. அசிங்க நஜீஸ் இல்லாத இடங்கள், பாத்ரூம் இந்த மாதிரி இடங்கள் இல்லாம வேற எங்கேயும் ஓதலாம். என்ன எவ்வளவு என்ன செய்யலாம், ஓதலாம். ஓதிக்கிட்டே இருக்கணும் இந்த அமலை. சரியாமா? பாருங்க, இதுதான் நான் சொல்ல வந்த செய்திகள்ல. நம்முடைய முன்னோர்கள் சலவாத் அதிகம் ஓதுனாங்க, கஷ்டம் இல்லாம சிரமம் இல்லாம சிறப்பா ஆஹோ ஓஹோன்னு வாழ்ந்தாங்கம்மா, கொடி கட்டி நிம்மதியா வாழ்ந்தாங்க. நமக்கு இன்னைக்கு வீடு பெருசா இருக்கு, காசு பணம் இருக்கு, வாகனம் இருக்கு, மனுஷட்ட நிம்மதி தொலைஞ்சு போச்சு. இது ரொம்ப நாளா நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன் சொல்லணும்னு, இந்த உம்மத்துக்கு சொல்லணும்னு. ஏன் தெரியுமா? நம்முடைய முன்னோர்களுடைய நாவு சலவாத்தால் நனைந்து கொண்டே இருந்தது. இன்னைக்கு நமக்கு வேற மொபைல் போன் வந்துருச்சு, அதுவும் இந்த ஆண்ட்ராய்டு போன். கொஞ்ச நேரம் கேப் கிடைச்சா நம்ம சலவாத்துங்கிற அமலை மறந்துட்டோம். என்னைக்காச்சும் மொத்தமா உட்கார்ந்தா கூட்டமா மௌலாய சல்லி வசலி இப்படி ஓதிக்கிறோமே தவிர, நமக்கு இடைப்பட்ட நேரங்களில் சலவாத்துக்கு நம் நாவு வரவில்லை. இந்த உம்மத்து கஷ்டங்களை சுமந்துக்கிட்டு இருக்கு, வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு, நிம்மதி இல்லாம அலைஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஒன்னா உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு, அவர் யார் தெரியுமா? ரயீசுல் குர்ரா, காரிகள் இருக்காங்களா ஓதுறாங்களா அவங்களுக்கு தலைமை, அப்படி அழகா ஓதுவாங்க, பெரிய இமாம். யாரு? சஹாபில உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு. யா ரசூலல்லாஹ், இது திருமிதிங்கிற ஹதீஸ்ல வருது. யா ரசூலல்லாஹ் இன்னி உக்ஸிரு ஸலாத்த அலைக்க, உங்க மேல நான் அதிகமா ஸலவாத் ஓத விரும்புறேன் யா ரசூலல்லாஹ். ஃபகம் அஜஅலு லக ஸலாத்தி, ஃபகம் அஜஅலு லக மின் ஸலாத்தி. இந்த இடத்துல ஸலாத்துக்கு எப்படி அர்த்தம் வைக்கணும்? என்னுடைய துஆ, நான் கேட்கிற துஆக்கள்ல யா ரசூலல்லாஹ் உங்களுக்காக ஸலவாத்துக்குன்னு நான் எவ்வளோ நேரங்களை ஒதுக்கணும் அப்படின்னு கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா ஷிஅத, நீங்க விரும்புற அளவுக்கு நீங்க ஸலவாத் ஓதுங்க. யா ரசூலல்லாஹ் அப்படின்னா அருபோ நாயகமே, நான் கேட்கிற துஆக்கள்ல திக்ருகள்ல நான் ஒரு காவாசி இதை உங்களுக்கு நான் ஸலவாத் ஒதுக்கட்டுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மா ஷிஅத ஃபஇன் ஜித்த ஃபஹுவ கைருல் லக்கும். கவனிங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க விரும்புனா இதுக்கு மேலே நீங்க அதிகப்படுத்திக்கிறீங்க, அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறாங்க, சிறப்புங்கிறாங்க. அப்ப இந்த சஹாபி யார சொல்லலாம், அன்னிஸ்ஃப, என் துவாக்கல்ல பாதி நேரம் உங்களுக்கு ஸலவாத் உதட்டுமா நாயகமே? ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மா ஷிஅத ஃபஇன் ஜித்த ஃபஹுவ கைருல் லக்கும், நீங்க விரும்புனீங்கன்னா இன்னும் அதிகப்படுத்திக்கிறீங்கம்மா உபையே அப்படிங்கிறாங்க. அப்ப உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு சொல்றாங்க, யார சொல்லலாம், ஃபசுலுதைன், நான் கேட்கிற துவால 3ல 2 பகுதி உங்களுக்கே ஸலவாத் ஓதட்டுமா நாயகமே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா ஷிஅத ஃபஇன் ஜித்த ஃபஹுவ கைர். அதே பதில சொல்றாங்க, உபையே நீங்க விரும்புனா இன்னும் அதிகப்படுத்துங்கிறாங்க. அப்பதான் சொன்னாங்க உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு கால்வாசினாங்க, அரைவாசினாங்க, இப்ப 3ல் 2 பங்கு நேரம். இப்ப என்ன தெரியுமா சொல்றாங்க, யார சொல்லலா, அஜஅலு லக ஸலாத்தி குல்லஹா, நான் என்னுடைய துஆல யா ரசூலல்லாஹ் முழுக்க உங்களுக்காக நான் ஸலவாத் ஓத போறேங்கிறாங்க. என் துஆ முழுக்க பாருங்க, தனக்காக இல்ல துஆ, இந்த துஆ ஃபுல்லா நான் என்ன செய்ய போறேன், உங்களுக்காக நாயகமே என்ன செய்ய போறேன், துஆ முழுக்க துஆக்க ஸலவாத் ஓத போறேன், முழுக்க என் அமல் துஆவுல ஸலவாத்தா ஓத போறேங்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, இது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். இதன் துக்ஃபா ஹம்மக வ யுக்ஃபரு லக தம்புக. உபைர் ரலியல்லாஹு சொன்னாங்க, அவங்களுக்கு மட்டுமா, நமக்கும் மாணவர்களே பெரியோர்களே நமக்கும் சொன்னாங்க, அருள்வாக்கு சொன்னாங்க. அண்ணலம் பெருமானார் என்ன தெரியுமா சொன்னாங்க, உன்னுடைய கவலைகளுக்கு இப்படி ஸலவாத்தையே ஓதிக்கிட்டு வந்தீங்கன்னா அதிகம், உங்களுடைய கவலைகளுக்கு இதுவே போதுமானதாக அமையும், உங்களுடைய பாவமும் மன்னிக்கப்படும். எவ்வளவு பெரிய வார்த்தை இது! என்னத்தை உணர்ந்தோம் இன்னைக்கு? கவலை, கஷ்டம், நஷ்டம், உங்க பிரச்சனை தீராத கவலையா ஒவ்வொன்றும். காசு இருக்கிறவங்களுக்கும் கவலை, இல்லாதவங்களுக்கும் கவலை. ஆனா அல்லாமா ஷவுகானி ரஹமத்துல்லாஹி அலைஹி விளக்கம் கொடுக்குறாங்க, இந்த ஹாத்தைனில் ஹஸ்லத்தைனி, இந்த ரெண்டு விஷயம் சொன்னாங்கல்ல, அதிகம் அதிகம் ஸலவாத்து ஓதுனா உங்க கவலைகள் அற்று போகும், உங்களுடைய பாவம் மன்னிக்கப்படும். இந்த ரெண்டு தன்மை என்ன தெரியுமா? ஜிமாஉ ஹைர் துன்யா வல் ஆஹிரா. இந்த உலகம் மறு உலகத்தினுடைய டோட்டல் அம்புட்டுக்குமான விஷயம் இந்த ரெண்டு. பாருங்க, சிந்திச்சு பாருங்க. கவலை இல்லை என்று சொன்னா நமக்கு என்னவாகும் வாழ்க்கையில்? இந்த உலகத்துல சந்தோஷம் கிடைக்கும். கவலை தானே பிரச்சனை இன்னைக்கு எல்லாத்துக்கும் உலகம் ஃபுல்லா. இன்னைக்கு வக்ஃப் ஆக்ட்னு சொல்லிட்டு இந்த வந்துச்சுல வக்ஃப் திருத்த மசோதா, இதுல உம்மத்து எவ்வளவு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கு. கடந்த 15ஆம் தேதி 3 நாளைக்கு முன்னாடி வந்த இடைக்கால தீர்ப்புல நம்மள முஸ்லீமா என்னண்டு வக்குவு செய்யறவங்க கடைசியா ஒரு 5 வருஷ காலம் பிராக்டிஸ் பண்ணியிருக்காங்களா? என்னண்டு முஸ்லீமா என்னண்டு முஸ்லீமா வாழ்ந்தாங்களான்னு பிராக்டிஸ் பண்ணிருக்கிறாங்கிறத யாரு நம்மளை தீர்மானிக்கிறதுனா அந்தந்த மாநில கவர்மெண்ட் அது நீ தீர்மானிக்கணுமா? யார் தீர்மானிப்பா? அங்க ஒரு பொன்னசாமி ஒரு யூபியில யோகி ஆதித்யநாத், இந்த மஜ்லிஸ் அந்த பேரே சொல்லக்கூடாது, அவங்கெல்லாம் நம்மள முஸ்லீம்னா அவன் சர்டிபிகேட் கொடுக்குறான். நிலைமையை பாரு, நிலைமையை பாரு, உம்மத்துடைய நிலைமை. நம்மள முஸ்லீம் சொல்றதுக்கு யாரு டிக்ளேர் பண்றது? யாரு சர்டிபிகேட் கொடுக்கறது? மத்தவன் நம்மள சர்டிபிகேட் கொடுக்கணுமா? இப்படி எல்லாம் ஒரு கொடுமையை இந்த காலத்துல நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்குமா? இந்த இவ்வளவு கவலைகள், பிரச்சனைகள், இதுதான் நம்ம விளங்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதிகம் மேல ஸலவாத்து ஓது, உன் கவலைகள் தீர்ந்து போகும், உன் பாவம் மன்னிக்கப்பட்டு பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நாம கேட்டவங்க பேசுன நானும் நீங்களும் அதிகம் அதிகம் ஸலவாத்து ஓதுவோமாமா? சபையில மட்டும் இல்லைம்மா, தனியா போனாலும் வெள்ளிக்கிழமை அதிகமாக ஓதும். கடைசியா ஒரு 2 செய்தியை சொல்லி முடிக்கிறேன். எகிப்து நாட்டினுடைய கிராண்ட் முன்னாள் முஃப்தி, அந்த நாட்டினுடைய பெரிய முஃப்தி, மார்க்க சட்ட வல்லுநர் இன்னும் இருக்கிறாங்க. அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டியில வந்து மூத்த அறிஞர்கள் குழுவில் உள்ளவங்க டாக்டர் அலி ஜும்மா, அவங்க சொல்றாங்க, கத் மன்னல்லாஹு அலல் முஸ்லிமீன், அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு ஒரு பெரிய பேர் உபகாரம் செஞ்சிருக்கிறான். என்ன தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிஃப்தாஹ் லிஸ்ஸஆதா, விமோச்சனத்திற்கான சாவி திறவுகோலை அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு கொடுத்திருக்கிறான். வர்ணிக்கிறாங்க. அது என்னன்னு சொல் பாருங்க, என்ன சொல்றாங்கன்னா, அது சும்மா இல்ல, மிஃப்தாஹுல் ஹைர் ஹைராத், நலவு நல்ல நல்ல காரியங்களுக்கெல்லாம் அது திறவுகோல் மட்டுமல்ல, மிர்காத்து தரஜாத், மனுஷன் வாழ்க்கையில உயர்விற்குண்டான ஏணிப்படி அது சொல்லிட்டு சொல்றாங்க. மனுஷன் கஷ்டத்திலையும் என்ன சிரமத்தில் இருக்கான், கவலைகளில் இருக்கின்றார்கள் மனிதர்கள். அந்த கவலைகளை போக்கி நிம்மதி, சலாமத், துமானீனா, மன நிம்மதியோடு சாந்தியோடு சலாமத்தா வாழணும். அதுக்கு வாழ்றதுக்கு எவ்வளவு நோய் நொடிகள் நமக்கெல்லாம், எவ்வளவு பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், கஷ்டங்கள், சிரமங்கள், பல முசீபத்துகள். அவர் சொல்றாங்க, டாக்டர் அலி ஜும்மா சொல்றாங்க, பெரிய பேரறிஞர் அவங்க சொல்றாங்க, சொல்லிட்டு சொல்றாங்க, மிஃப்தாஹு சிஹரி, ஒரு அமானுஷ்யமான திறவுகோல். எப்படி அமானுஷ்யமான ஒரு திறவுகோல்? அந்த திறவுகோல் வச்சு திறந்தா எல்லா கஷ்டமும் கவலை துக்கம் எல்லாம் போயிடும், சலாமத்தான வாழ்க்கை கிடைக்கும். அது இப்போதைக்குள்ள சூழ்நிலையில் முஸ்லிம் உம்மத்துக்கு ரொம்ப அவசியமானது. அது என்ன தெரியுமா? அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிலே முஸ்லிம் உம்மத்தை அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லணுங்கிறாங்க. சரியாமா? அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம். டாக்டர் அலி ஜும்மா முஃப்தி சொன்னது புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அழகான வார்த்தை போட்டு சொல்றாங்க. லா யஅரிஃபுஹா இல்லா மன் ذاقஹா. இந்த ஸலவாத்தினுடைய அருமைகளை, அந்த டேஸ்ட், அந்த சுவையை அறிந்தவர்களை தவிர யாரும் அறிந்து உணர மாட்டாங்க. அதனுடைய அது பிராக்டிக்கல் லைஃப்ல அதை அனுபவிச்சாங்க, அந்த சுவையை உணர்ந்தவர்களை தவிர சலவாத்தை பத்தி யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லி முடிக்கிறாங்க. அல்லாஹு தாலா சலவாத்தினுடைய அருமை பெருமைகளை விளங்கி அதிகம் ஓதக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஆக்கி தருவானாக. புஸ்தானுல் வாயிதீன் என்ற தனது கிதாபிலே பெரிய பேரறிஞர் அல்லாமா இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஞாபகம் வச்சுக்கிறீங்க, அவங்க சொல்றாங்க, இதா அராதல்லாஹு பி அப்திஹி ஹைரன், அல்லாஹ் ஒரு அடியானுக்கு நல்லவன் நாடிட்டான்னு வச்சுக்கோங்க. அல்லாஹ் நமக்கு ஒரு நல்லவன் நாடிட்டான்னு வச்சுக்கிறீங்களேன், நல்லதை நாடினான்டா, யஸ்ஸர லிசானஹு லிஸ்ஸலாத்தி அலா நபியிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு தாலா யாருக்கு நல்லதை நாடுறானோ அந்த மனுஷனுக்கு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரில ஸலவாத்து சொல்வதற்கு நாக்க லேசாக்கி வச்சிடறான். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம். எப்படி பாருங்க, யஸ்ஸர லிசானஹு லிஸ்ஸலாத்தி அலா நபியிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாருக்கு அல்லாஹ் நல்லதை நாடுறானோ அந்த அடியானுக்கு அல்லாஹ் ஸலவாத்து சொல்றதுக்கு நாக்கு என்ன செஞ்சிடறானா, லேசாக்கி வைத்து விடுகின்றானாம். அந்த பாக்கியம் அது யாருக்கு கிடைக்குமோ அவங்க தான் அடிக்கடி ஸலவாத் சொல்லுவாங்க. நம்ம ஓய்வான நேரங்களையும் எல்லா நேரங்களையும் அதிகம் ஸலவாத் சொல்லுவோமாப்பா இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம இருக்கணும்டா. ஸல்லல்லாஹு சொல்றாங்க ஹதீஸ், என் கூட இருக்கணுமா, என்கிட்ட நெருக்கமா இருக்கணுமா, அதிகம் ஸலவாத் சொல்றாங்க, அதிகம் ஸலவாத்து சொல்ல சொல்றாங்க. நாம் அதிகம் ஸலவாத் சொன்னோம்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகாமையில் இருக்கக்கூடிய பேரான பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவான். அக்திரு அலைய மின ஸலா யௌமல் ஜும்ஆ, ஜும்மா நாள்ல இன்னும் இன்னும் அதிகம் சொல்ல சொல்றாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் ஸலவாத்தை அதிகம் சொல்லுவோம் எல்லா இடங்களிலும். பள்ளிவாசலுக்கு போறீங்களா, என்ன துவா ஓதுவீங்க?
அல்லாஹும்ம அல்லாஹ் மஃப்தாலி. அது ஹதீஸ்ல வருது. இன்னும் ஹதீஸ்ல சொல்லவா, திருமதி இப்னு மாஜா போன்ற ஹதீஸ் நூல்கள்ல வருது. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் ஓதிட்டு இந்த துவா ஓத சொல்றாங்க. ஸலவாத் ஓதிட்டு, அது மட்டும் பள்ளிவாசலுக்கு போனாலும் சரி இந்த துவா ஓதணும். துவாக்கு முன்னால் ஸலவாத், பள்ளிவாசல் விட்டு வெளியே வரும்போது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக வரும்போது ஸலவாத் ஓதிட்டு இந்த துவா. எல்லாம் ஹதீஸ். ஒவ்வொரு அமல்களிலும், தொழுகையில, எல்லாம் குத்துபாவில, எல்லாத்திலையுமே அல்லாஹ் தஆலா அந்த தீன்ல மார்க்கத்துல ஸலவாத்தை பெரிதான பிரதான அமலாக அல்லாஹ் வச்சிருக்கிறான். அந்த ஸலவாத்தை இன்ஷா அல்லாஹ் அதிக அதிகம் நாம் ஓதுவோம். கேட்டதுபடி அமளிச்சக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. இன்றிலிருந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம டெய்லி நிறைய நிறைய ஸலவாத்துக்களை ஓதுவோம். ஓதுவோமா இன்ஷா அல்லாஹ்? சலாம் ஓதுங்க. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Hubbussaliheen ولست منهم لعلي أن أنال بهم شفاعة.